அடுத்த போகணும், அங்கே போய் சுற்றி போகணும். தண்ணி இங்கே தானே, இங்கே வரைக்கும் கட்டியிருக்கோம்ண்ணே. தண்ணி அந்த உன் கண்ணாடி இறங்கியிருக்கல
இந்த இது வரைக்கும்.
இல்லை, இது இல்லை, அடுத்து அது அடுத்தது போகணும். அடுத்த கல்வெட்டு தானே. யாரும் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன் இருக்கானே உங்களுக்கு கூட.
இல்லை இல்லை, இருக்குது.
அந்த சைடு போமா. இந்தா ஓடுதுப்பா, அடைச்சி நிற்கி லைட்டாக வந்துருக்கு. எங்க ரமேஷ்? ரமேஷ் வண்டிக்குள்ளே ஏறியாச்சா? அதான் மேலே ஏறுறது, புரியுதுல உங்களுக்கு? அதான் போனாட்டே ஏறி இருந்தா இப்படி ஊடி போச்சு வாய்க்கால் வழியா கிடந்துருது இல்லை.
ஆமாம் ஆமாம், பார்த்து.
பெரிய முள்ளுக்கு வந்து கிடந்திருக்க. தண்ணி அதான் ஸ்லோ மூவ்மெண்ட்டில் இருக்கு, லைட்டாக தான் வருது. நிறைய வந்தால் மேலே ஏறிடும் ஆட்டோமேட்டிக்காக. சரி, அடுத்த இடத்துக்கு. அப்படியும் அப்படியும் முடிஞ்சு போல லைட்டாக போகுது. அந்த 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 சைடு தான் வருது. போகல, நம்ம இதில் லைட்டாக தான் வருது. அன்னைக்கு நம்ம சைடு நிறைய போச்சு. ஆ போனால் லைட்டாக தானே போகுது. இது எங்க நம்ம அந்த சின்னானத்தை அந்த சைடோட தண்ணி தண்ணி. ஆமாம், அன்னைக்கு இதில் கிடையாது, இந்த சைடு மழை. இது இங்கிட்ட.
கம்சோல வரும்போது அந்த
ஆ இல்லை, நைட்லேயே வந்தோம். அந்த சைடு வந்து.
ரைட். எவ்வளோ நேரமாக போயிட்டுருக்குன்னு தெரியல. அளவு பார்த்தா தெரியும். சைடில் மேலே ஏறி இருக்கா இல்லை அதே தான் போகுதுண்ணே. முன்னாடி போ, இன்னும் முன்னாடி போ. நல்லா சோத்துல ஃபுல்லாக ஏறி தான் போகுதுண்ணே. மழை விட்டுட்டு இந்த மழை ஓடலைன்னா இன்னும் ஏறும். வர வரமா அதான் இப்போதைக்கு நார்மல் தான் எல்லாம். இன்னும் தண்ணி வர ஆரம்பிக்கும்.
தண்ணி வர ஆரம்பிச்சு
லைட்டாக தான் போகுது இல்லையா?
இல்லை, தான் அந்த தண்ணி ஓடி ஓடி
இல்லை இல்லை, இது இன்னும் அவ்வளோ வர ஆரம்பிக்கும். பழைய அட்டையே போகலையே. அது அந்த மொதல் ஒரு கல்வெட்டு இருக்குல்ல,
அதில் தான் வரணும்.
அதிலே போயிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தண்ணி ஓடி வந்துட்டு
ஆமாம், அந்த சைட்லேருந்து உள்ள இருந்தெல்லாம் ஓடி வந்து அந்த சைட்லேருந்து வர தண்ணி தான் போகுது.
அவ்வளோ மண்ணும் கரைச்சி இதில் வந்து தான் கிடக்கு போல தெரியுது.
கிடக்கு போல கிடக்கும்.
தண்ணி வந்தது அப்படியே போட்டிருக்கானுவ.
ஓடி வரும். எந்த ஒரு இது போடலாம். அந்த சைட்லேருந்து வர தண்ணி ஏறி வந்தால் வரும்.
ஆ, எல்லாமே ஸ்லோ மூமெண்ட் தான் இருக்குது இப்போ.
அதில் இருந்து போகும் முதல்ல ஸ்லோவாக.
லைட்டாக இல்லை போகுது.
ஆமாம், நேற்று
ஒரு ஒன்று திறந்தா எவ்வளோ தான் வருமா?
இது கொஞ்சம் கால்வாசி தான் போய்கிட்டு இருக்கு. ஒன்று தான்.
ஆ, பார்த்து வரல.
வரலன்னு வரல.
இது அப்போதே திறந்தாச்சுன்னாங்கன்னா மணி 12ப்பா. ஆ, 9 மணிக்கு திறந்தா 10, 11, 12 அப்படியே அது பூமியே குடிச்சிட்டு போல தெரியுது.
9 மணி திறந்தாங்க.
என்ன
ஆமாம் ஆமாம்.
நம்ம இதுலேயும் தண்ணி வரது இல்லை, இதுலேயும் இல்லை.
வர்றேன்.
கல்ராஜ் நடுவில் தண்ணி வரல. தோரமரம் இருக்குது, எல்லாம் ரெடியாக தான் இருக்குது. மழை பெஞ்சா பார்த்துக்கலாம்.
ம், சரிண்ணே.
சரி.
கூட வந்தாலும்
ம்.
இல்லை, இது அவ்வளோ இன்னும் ஏறி வர ஒரு சொட்டு தண்ணி கூட இங்கே வரல. அங்கே திறந்துட்டாங்க.